ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி டிடிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறேன்னா, கிணத்துல ஒரு ஆமை முட்டை போட்டு வச்சுருக்குங்க, அதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ மழை காலம் அதுவுமா நிறையா தண்ணி வந்து பாசை பிடிச்சி போயிருக்குது. இந்த கிணத்துல ஒரு ஆமை இருக்குது. படிக்கட்டில் இறங்கி தான் வரணும். அப்படி வந்து சும்மா அப்படியே பார்க்க வந்தேன்னா வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆறு முட்டை போட்டு வச்சுருக்குங்க, ஆமை முட்டை. தெரியுதுங்களா? ஸோ இதுலேருந்து இந்த கிணத்துலேருந்து உள்ளேருந்து வந்து ச ஈவினிங் ஆனால் வந்து முட்டை போட்டுட்டு போகுது ஆமை முட்டையை. இந்த முட்டையெல்லாம் பொரிச்சதுன்னா இதுலேருந்து க எல்லா குஞ்சுங்களும் வந்து உள்ளே அட்டகாசம் அடிக்கும். இருக்கிற மீனுங்களை பிடிச்சி சாப்பிட்ரும். உள்ளே இருக்கிற குட்டி குசுமானெல்லாம் பிடிச்சி சாப்பிட்ரும். ஓகே.